தமிழ்நாட்டின் அரசியல் குறியீடு சீமான். இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். உண்மையாகவும் நேர்மையாகவும் உறுதியுடனும் நெஞ்சில் எந்த கள்ளக்கபடமும் இல்லாமல் தொடர்ச்சியாக தமிழ்நாடு மக்களுக்காக, தமிழ்நாட்டு எதிர்கால இளைஞர்களுக்காக, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களுக்காக, மேலும் தமிழ் தேசியத்திற்காக அரசியல் என்ற ஒன்றை செய்து வருகின்ற செந்தமிழன் சீமான் தான் தமிழ்நாட்டின் அரசியல் குறியீடாக தற்பொழுது மாறி நிற்கின்றார். தமிழ்நாட்டில் இரண்டே அரசியல்தான் இருந்தது. ஒன்று திராவிட அரசியல், மற்றொன்று தேசிய அரசியல். இதற்கு நேர் மாறாக, நேர் எதிராக தமிழ் தேசிய அரசியலை செந்தமிழன் சீமான் அவர்கள் உருவாக்குகின்றார். தமிழ் தேசிய அரசியல் தமிழ் மண்ணுக்கு புதிதா என்றால் அதுதான் கிடையாது. தமிழ் தேசியம் என்பது பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு நபர்களால் ஏற்படுத்த முனைந்த முயற்சி செய்த ஒரு அரசியல்தான். ஆனால் அவர்களெல்லாம் செய்ய முடியாததை செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ் தேசியத்தின் அடிப்படையிலேயே ஒட்டுமொத்த அரசியலையும் கட்டமைத்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 36 லட்சம் வாக்குகளையும் பெற்று 8.3% வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உயர்ந்து நிற்கின்றது. இதுவெல்லாம் அடிப்படையாக தமிழ் தேசியம்தான் இருக்கின்றது. இந்த சாதனையை செந்தமிழன் சீமான் செய்து முடித்திருக்கின்றார். சீமான் அவர்கள் தங்களுடைய கட்சியான நாம் தமிழர் கட்சியை துவங்கிய பிறகு தமிழ்நாட்டில் பல்வேறு கட்சிகள் தோன்றியிருக்கின்றன, இன்னமும் தோன்றிக் கொண்டே இருக்கின்றன. ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்கள் இருக்கக்கூடிய உறுதிப்பாட்டுடன் எந்த ஒரு அரசியல் கட்சியும் இல்லை. ஏதோ ஒரு காரணத்திற்காக திராவிடத்துடனோ அல்லது தேசியத்துடனோ தங்களுடைய அரசியல் கட்சியை இணைத்து பயணிக்க துவங்கிவிடுகின்றார்கள். அதே நேரத்தில் செந்தமிழன் சீமான் அவர்கள் எந்த தொய்வும் இல்லாமல் இன்னமும் நீதமாக, இன்னமும் நேர்மையாக தொடர்ச்சியாக மக்களுக்கான அரசியலை தமிழ் மண்ணில் செய்து வருகின்றார். எனவேதான் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டின் அரசியல் குறியீடாக இருந்து வருகின்றார். தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளின் குறியீடாக அறிஞர் அண்ணா இருந்து வருகின்றார். மேலும் தேசிய கட்சிகளின் குறியீடாக காமராஜர் அல்லது இந்திரா காந்தி இருவரும் இருந்து வருகின்றார்கள். ஆனால் தமிழ் தேசியத்தின் குறியீடாக, தமிழ் தேசிய அரசியலின் குறிப்பிடத்தகுந்த ஒரு நபராக செந்தமிழன் சீமான் மட்டும்தான் தமிழ் மண்ணில் தற்போதைய காலகட்டத்தில் இருந்து வருகின்றார். சீமான் அவர்கள் எடுத்து வைக்கும் அரசியல் கருத்துக்களை தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் பேசியதில்லை. சீமான் கூறுகின்ற உரிமைகளை தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் உரிமை பேசவில்லை. சீமான் இருந்து மக்களுக்காக போராடுகின்ற அளவிற்கு பிற கட்சிகளின் தலைமைகள் போராடி இருக்கின்றதா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. எனவேதான் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டின் அரசியல் குறியீடாக இருக்கின்றார். யார் எந்த அரசியலை செய்தாலும் சீமான் அவர்கள் குறியீடான அரசியலை, தமிழ் தேசிய அரசியலை யாராலும் செய்ய முடியாது. அதற்கு உரித்தானவர்கள், அதற்கு சரியான ஒரு நபர் என்றால் அது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் என்ற தமிழ்நாட்டின் அரசியல் குறியீடுதான். மேலும் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த மாற்றத்திற்கான ஒரு மிக முக்கிய விடயமாக 2026 தேர்தலில் மாபெரும் வெற்றியை தமிழ் தேசியத்தின் அடிப்படையிலான நாம் தமிழர் கட்சி பெற காத்து கொண்டிருக்கின்றது. பார்க்கலாம் எந்த அளவிற்கு நாம் தமிழர் கட்சி 2026இல் மக்கள் மனதை கவர்கிறது என்று. இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.